Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யா மகாவை தேடி மகா மகான்னு சொல்லிட்டு வராங்க. உடனே மகா, என்ன விஷயம் சூர்யா, என்ன தேடி வந்திருக்கீங்க, சொல்லுங்க என்ன விஷயம் சொல்லிட்டு கேட்குறாங்க. ரொம்ப ரொம்பவே முக்கியமான விஷயம் பேச போறேன், சொல்லுங்க, மதன் எங்க இருக்கான்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றாங்க. உடனே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க மகா. நிஜமாவா? ஆமா நிஜமாதான், நான் வந்து கௌதமோட போனை வந்து ஹேக் பண்ணிக்கிட்டேன், அவன் யார்கிட்ட பேசுறான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துருச்சு, ஏதோ ஒரு விஷயத்த இவங்க நமக்கு எதிராக செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அவன் வந்து நம்ப ஆரம்பிச்சுட்டான். அதுக்கப்புறம் அவனுடைய போனை ஹேக் பண்ணா கரெக்டா மதனுக்கு கால் பண்ணி நீ இங்க இருக்காத, வெளிநாட்டுக்கு கிளம்பி போயிடுன்னு சொல்லிட்டு பேசினது, பணம் கொடுத்தது, இது எல்லாமே என்கிட்ட இருக்கு, ஆனா அவன் வெளிநாட்டுக்கு போகல. என்னங்க சொல்றீங்க, வெளிநாட்டுக்கு போகலையா? அப்ப அவன் எங்க இருக்கான்? அவன் பணத்தை கௌதம் கிட்ட இருந்து வாங்கிட்டு அவன் வந்து இதே ஊர்ல தான் இருக்கா, அவனை நான் புடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க மக்கா வந்து, எனக்கு மட்டும் அவன் எல்லா விஷயமும் பண்ணது தெரிஞ்சா அதுக்கப்புறம் அக்காவோட வாழ்க்கையை சரி பண்ணிடலான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு சூர்யான்னு சொல்லிட்டு மகா பேசுறாங்க. உனக்காக கண்டிப்பா இந்த விஷயத்துல நானும் இன்வால்வ் ஆயிருக்கேன், இது எல்லாத்தையும் கண்டிப்பா உங்க தங்கச்சி அக்காவோட வாழ்க்கைய சரி பண்றது என்னுடைய பொறுப்பு, நீ கவலைப்படாம இரு மகான்னு சொல்லிட்டு சூர்யா சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க மகா. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க.